அதை ஏற்றுக்கணும்.
இல்லை, இது எப்படி ஏத்துக்கிறது?
இல்லை இல்லை, ஏன்னா நம்ம காலாகாலமாக மாடு மேய்க்கிறோம், ஏறு ஓடுறோம், மாட்டு மாட்டை பிடிச்சி தள்ளிட்டு போகிறோம், மாட்டை அடிக்கிறோம், போகிறோம் வரோம், இப்படி
ஏன்னா வந்து இல்லை, இன்னைக்கு இருக்கிற தலித் தலைவர்கள் நாங்க ஞான பரம்பரை அப்படின்னு சொல்றாங்க, நீங்க வந்து ஆடு மாடு மேய்க்கிறோம் அறிவில்லைன்றீங்க.
அப்படியெல்லாம் ஒன்று இல்லை. அப்படியெல்லாம் அப்படிலாம் இல்லை, இன்றைக்கும் அப்படி தானே இருக்கும். நடைமுறை பாருங்க, இது பேச்சு வழக்கு ஒன்று, நடைமுறை என்னன்னு வந்து பார்த்தாக்க இன்னும் வந்து பன்றி வளர்த்துக்கிட்டு போயிட்டு வந்துட்டு இப்படி தானே இருக்கிறோம். நடைமுறையில் ஏதாவது சும்மா அந்த தலைவர்கள் ஏதாவது கோட்டு சூட்டு போட்டுட்டு பேசுறத விடுங்க, வாழ்க்கை முறைன்னு ஒன்று இருக்குல்ல. வாழ்க்கை முறைன்னு வரும்பொழுது இங்கே என்ன எல்லாருமா இப்போ பறையக்குடின்னா எல்லாருமா அரசு வேலைக்கு போயிட்டாங்க? ஆ, அவங்க சாதாரண மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்கல்ல, அவங்க இன்னும் ஆடும் மாடும் இப்படி வளைச்சிக்கிட்டு வளர்த்துக்கிட்டு போயிட்டு அவங்களோட ஆடு மாடுகளோட நெருக்கமான உறவு வச்சுருக்காங்க. இப்போ ஒரு பிள்ளை இருக்காருன்னா, ஒரு சைவ பிள்ளை இருக்காருன்னா தான் வீட்டில் இருக்க மாட்டை கூட பிடிச்சி கட்ட மாட்டானுங்க. அந்த சாணியை வாடுறதுக்கு ஒரு ஆள் வச்சுக்குவானுங்க. வன்னியர்கள்லாம் எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி, அவன் வேட்டியை மடித்து கட்டிட்டு அவன் சாமி சாணம் மாறுவான், அவன் மாட்டை பிடிச்சி கட்டுவான், மாட்டுக்கு புல்லு போப்பான். அப்போது இவங்களுடைய வாழ்க்கை முறை வந்து இன்னும் அந்த விலங்குகளோட தான் இருக்குது. அந்த விலங்குகளை விட்டு இப்போ உங்களுக்கு என்ன, எல்லாரும் கறவை மாடு வச்சுருக்காங்க. இப்போ வன்னியர் வீடுகளில் கறவை மாடு வச்சுருக்காங்க. அந்த தீவனம் போட்டு அந்த மாட்டு சாணி நாத்தமாக நாரும். இன்னும் அந்த பெண்கள்லாம் அதை அள்ளி போட்டுவிட்டு தானே எல்லாத்தையும் வந்து வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுடைய பொருளாதார வளர்ச்சியெல்லாம் ஒன்றும் கிடையாது. சும்மா சாதாரண ஒரு சாதாரண அதான் இன்னும் வந்து கீழ்த்தட்டு மக்கள் தான், வன்னியர்களும் சரி பறையர்களும் சரி.